தமிழகத்தை ஆடிட்டர் குருமூர்த்தியும் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதனும் தான் ஆட்சி செய்வதாகவும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் தற்போது பாரதிய ஜனதா கட்சியின் பினாமி ஆட்சி நடைபெறுவதாக விமர்சித்துள்ளார். முத்தலாக் சட்டத்தை நிறைவேற்ற அவசரம் காட்டிய மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க தயங்குவது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
பேருக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் முதல்வர், நமக்கு தெரியும். நாட்டை ஆள்வது ஆடிட்டர் கணக்காளர் குருமூர்த்தியும் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாங்க.
மீனவர்களையும் விவசாயிகளையும் வெளியேற்றிவிட்டு கார்ப்பரேட் நிறுவனத்திடம் இந்தியாவை ஒப்படைக்க மத்திய அரசு முயற்சிப்பதாகவும் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார்.
அது பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியின் நீட்சி. பினாமி சொத்து கொலை பெற்றிருப்பீங்க, இது பினாமி அரசு, அதனால இதை பேசி பயன் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க. இங்க வந்து பேருக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் முதல்வர், நமக்கு தெரியும். நாட்டை ஆள்வது ஆடிட்டர் கணக்காளர் குருமூர்த்தியும் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. அது பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியின் நீட்சி. இது பினாமி சொத்து கொலை பெற்றிருப்பீங்க, இது பினாமி அரசு, அதனால இதை பேசி பயன் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க.